கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் இந்த மனமகிழ்ச்சி நன்னாளின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். வசனம் இப்படி அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். கர்த்தர் இந்த நன்னாளில் நம்மோடு கடந்து வந்து நம்மளை பலப்படுத்தும் விதமாய் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நம் வாழ்க்கையில அநேகர் இந்த வார்த்தையை நம் பிரயோஜனப்படுத்தியிருப்போம். என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் எனக்கு ஒரு சூழ்நிலையில் என்னுடைய பொருளாதாரம் எல்லாவற்றையும் இழந்து போய் நிர்கதியாய் நிற்கிற சூழ்நிலையில், ஆனாலும் கர்த்தர் என்னை நித்தம் நடத்துகிறார். அன்றாட ஆகாரத்துக்கு கூட அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் எங்களை அனுதினமும் போஷித்து வருகிறார். என்னுடன் இருந்த அநேகர் இன்றைய நாட்களில் மரித்து போயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் எனக்கு நல்ல ஜீவனை தந்து இன்னுமாய் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி இந்த ஆனாலும் கர்த்தாவே, ஆனாலும் என்ற வார்த்தையை நான் தியானிக்கும் பொழுது கர்த்தர் என்னை பலப்படுத்துகிற விதமாய், எனக்கு தைரியம் கொடுக்கிற விதமாய், கர்த்தருடைய நடத்துதலை உணரத்தக்க விதமாய், கர்த்தருக்கு வல்லமை உண்டு, நம்மளை கைவிடாது இருக்கிறார் என்பதை உணரத்தக்கதான காரியங்களை உணர்த்துகிற விதமாய் நான் இன்றைய நாளில் உணர்ந்தேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்படியாய் நாம் வேதத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீதை நோக்கி பார்த்தோமேயானால், தன் வாழ்நாளில் அநேக இடங்களில் கர்த்தரை நோக்கி அவன், ஆனாலும் கர்த்தாவே நீர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறீர், ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்தருளும், ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்தருளும் என்று வேதத்தில் அநேக இடங்களில் கர்த்தரை நோக்கி ஆனாலும் கர்த்தாவே என்று விண்ணப்பத்தோடு ஜெபிக்கிறார். யோனா தீர்க்கதரிசி ஒரு இடத்துல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது, பர்வங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் நான் இறங்கினேன், பூமியின் தாழ்பால்கள் என்றென்றைக்கும் எனக்கு அடைக்கப்பட்டிருந்தது, ஆனாலும் கர்த்தாவே என் பிராணனை அழிவுக்கு நீ தப்பிவித்தீரே என்று சொல்லி கர்த்தர் சமூகத்தில் நன்றியோடு அவன் அறிக்கை செய்து ஜெபிக்கிறான். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கடந்து வந்து ஆனாலும் கர்த்தாவே என்று நம் அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிறவராய், நம்மை தைரியப்படுத்துகிறவராய், நம்மை கைவிடாமல் நடத்துகிறவராய் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
இந்த நாளில் இந்த வேத பகுதியாகிய சங்கீதம் 3வது அதிகாரத்தை நாம் தியானிக்கும் பொழுது, தாவீது ராஜா தன்னுடைய விரோதிகளுக்காக பயந்து ஓடுகிற சூழ்நிலையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய வாழ்நாளில் அநேக விரோதிகளால் தாவீது துரத்தப்பட்டான். ஒரு காலத்தில் சவுலால் துரத்தப்பட்டு அவருக்கு பயந்து ஓடினான். தன்னை விரோதிக்கிற விரோதிகளாகிய பெலிஸ்தீர்களுக்கு பயந்து ஓடினான். ஆனால் இந்த பகுதியில தன்னுடைய மகன் அவனை விரோதித்து அவனோட ராஜ்யத்தை பறித்து கொள்ளுகிற சூழ்நிலை, அப்சலோம் அவனை பிடிக்க வருகிற சூழ்நிலை, அவனுக்காக பயந்து தப்பித்து ஓடுகிற பொழுது கர்த்தரை நோக்கி அறிக்கை பண்ணுகிறதாய் எழுதப்பட்டிருக்கிறது இந்த சங்கீத பகுதியாகிய 3வது அதிகாரம். அவன் தன்னுடைய மகனால் விரோதித்து துரத்தப்படும் பொழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், என்னை விரோதிக்கிறவர்கள் எத்தனை அதிகமாய் பெருகியிருக்கிறார்கள், இவனுக்கு கர்த்தர் சமூகத்திலே ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்களே, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் மகிமையும் என் கேடகமும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று கர்த்தர் சமூகத்தில் அறிக்கை செய்யும் போது கர்த்தர் அவனை அப்படியே ஆசீர்வதித்து அவனுடைய சிங்காசனத்தை மறுபடியும் கொடுக்க வல்லவராய் இருந்தார். அப்படியாப்பட்ட ஒரு கிருபை தான் கர்த்தர் என்று நமக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நாமும் கர்த்தர் சமூகத்தில், ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்றவர்கள், நாங்கள் அந்த அளவுக்கு உத்தமர்கள் அல்ல, நாங்கள் பாவிகளாய் இருக்கிறோம், நாங்கள் நீதிமான் அந்த அளவுக்கு நீதிமான்கள் அல்ல, ஆண்டவரே, நேர்மையுள்ளவர்கள் அல்ல, ஆனாலும் கர்த்தாவே, நீர் எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்களுக்கு மனம் இறங்கும், எங்களை நீர் நடத்துவீராக என்று நம் கர்த்தர் சமூகத்தில் ஜெபிப்போமே ஆனால் கர்த்தர் நம்மளை நடத்த வல்லவராய் இருக்கிறார், நமக்கு மனமிறங்க வல்லவராய் இருக்கிறார், நமக்கு இரக்கத்தை பாராட்டி நம் தேவைகளை சந்தித்து நம்மளுடைய தலையை உயர்த்தி நமக்கு கேடகமும் நமக்கு மகிமையுமாய் இருக்க வல்லவராய் இருக்கிறார் என்று கர்த்தர் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிப்போம். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். இந்த மனமகிழ்ச்சி நாள் ஒரு வெற்றியின் நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.